SPOKEN ENGLISH சீரீஸில் ஹேஸுங்கிற have form வேர்பை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹேஸுங்கிற have form verb இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் பயன்படுத்தக்கூடியது. இது தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு மட்டும்தான் வரும். அந்த தேர்ட் பர்சன் சிங்குலர் அப்படின்னா மூணாவது நபர். ஹி அவன், ஷி அவள், இட் அது இது, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹேஸுங்கிற வேர்பை பயன்படுத்தணும். ஏன்னா இது சிங்குலர், ப்ரெசன்ட் டென்ஸில் பயன்படுத்தக்கூடிய சிங்குலர் வேர்ப். ஸோ இந்த ஹேஸுக்கு என்ன மீனிங் அப்படின்னா உள்ளது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பேர் பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓனர்ஷிப், ஓனர்ஷிப் சொந்தமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பாருங்க. He has a car, he has a car, அவனுக்கு சொந்தமாக கார் இருக்கு, அவங்ககிட்ட கார் வச்சிருக்கான் அப்படின்னு அர்த்தம். She has a bike அப்படின்னா அந்த பொண்ணு ஒரு பைக் வச்சிருக்கா. Arun has a play ground, அருணுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் சொந்தமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அருணுங்கிறது நானும் இல்லை நீங்களும் இல்லை, மூணாவது மனுஷன். அப்ப இந்த அருணுங்கிறத யாரை குறிக்குது அப்படின்னா ஹீயை குறிக்குது, அவன், பாய், பாயை குறிக்கிறதுனால அருண். சிங்கிள் நேம் வந்தாலும் ஹேஸ் நம்ம பயன்படுத்துவோம். It has four legs, அதுக்கு 4 கால்கள் உள்ளது. அது இதை பூனையா இருக்கலாம், நாயா இருக்கலாம், அனிமல்ஸ், சரிங்களா? ஸோ இதுதான் ஹேஸ். ஹேஸ் அப்படின்னா உள்ளதுன்னு அர்த்தம். He, she, it இவங்களுக்கு மட்டும்தான் ஹேஸ் பயன்படுத்தணும். இந்த ஹேஸ் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ், இப்போ இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இல்ல அப்படின்னு நம்ம சொல்லணும். அது எப்படி சொல்றது அப்படின்னா இந்த ஹேஸை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா டஸ் have அப்படின்னு பிரிக்கலாம். இந்த ஹேஸ் எப்படி பிரிக்கலாம்? டஸ் ஹாவ்னு பிரிக்கலாம். ஸோ அந்த டஸ்ட் பக்கத்துல not add பண்ணோம்னா எனக்கு இல்லை, அவனுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ he ஹேஸ்க்கு பதிலாக டஸ் not have, ஹேஸுக்கு பதிலாக டஸ் have வச்சுக்கிறோம். டஸ்ஸுக்கு பக்கத்துல not add பண்ணிக்கிட்டோம்னா does not have. He does not have a car அப்படின்னா அவனுக்கு சொந்தமா கார் இல்லை, அவங்ககிட்ட கார் இல்லை அப்படின்னு அர்த்தம். She does not have a bike அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட சொந்தமா பைக் இல்லை. Arun does not have a play ground, அருணுக்கு சொந்தமா பிளே கிரவுண்டு இல்லை. It does not have four legs, அதுக்கு 4 கால்கள் இல்லை. ஏதோ ஒன்று கம்மியா இருக்கு, 3 கால் கூட இருக்கலாம். ஸோ அதான் அதனுடைய மீனிங். ஸோ ஹேஸ் எப்படி பயன்படுத்துறது, ஹேஸ் கூட நாட் எப்படி வரும்போது அது என்னன்னு நம்ம பார்த்தோம், டஸ் ஹாவ்னு வச்சுக்கிட்டோம்னா டஸ் not have அப்படின்னு கொண்டு வரலாம். ஸோ இப்படி தான் இதை நம்ம பயன்படுத்த முடியும்.
ஸோ முன்ன வந்து உள்ளதுன்னு பார்த்தோம், அப்புறம் அவனுக்கு இல்லைன்னு பார்த்தோம். இப்போ அவன்கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்குறோம். அந்த கேள்வி எப்படி கேட்கறது அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஹேஸை நம்ம ஆல்ரெடி எப்படி பிரிச்சிருக்கோம்? டஸ் have அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இந்த டஸ்ஸை மட்டும் எடுத்து சப்ஜெக்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொஷினாக மாறிடும். Does he have a car? அவங்ககிட்ட கார் இருக்கா? அவனுக்கு கார் உள்ளதா அப்படின்னு அர்த்தம். Does she have a bike? அந்த பொண்ணுகிட்ட பைக் இருக்கா? அவளுக்கு பைக் உள்ளதா அப்படின்னு அர்த்தம். Does Arun have a play ground? அருணுக்கு சொந்தமா பிளே கிரவுண்ட் இருக்கா அப்படின்னு அர்த்தம். Does she have a beautiful pen? Does she have a beautiful pen? அந்த பொண்ணுகிட்ட ஒரு அழகான பேனா இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்மளால கொஷினை கேட்க முடியும். இந்த ஹேர்ஸை எப்படி பிரிக்கலாம்னா டஸ் ஹாவ்னு பிரிக்கலாம். அந்த டஸ்ஸை மட்டும் எடுத்து சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொஷினாக மாறிடும். இப்போ இந்த ஹேஸு கூட மெயின் வேர்ப் வந்தா அதனுடைய மீனிங் என்னன்னு தான் பார்க்க போறோம். மெயின் வேர்ப் அப்படின்னா முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேரு மெயின் வேர்ப். ஈட்டுனா சாப்பிடு, ரைட்டுனா எழுது, கட் அப்படின்னா கட் பண்ணு, ரீட் அப்படின்னா படி. ஸோ இதுதான் மெயின் வேர்ப். முழு மீனிங் கொடுத்தா இதுக்கு பேர் மெயின் வேர்பு. இந்த ஹேஸு கூட மெயின் வேர்ப் வந்தா என்ன மீனிங்னு தான் இங்க பார்க்க போறோம். இன்னொன்று, இந்த ஹேஸு கூட எந்த மெயின் வேர்ப் வருங்கிறதா முக்கியம். எப்பவுமே have, has, had வந்துச்சுன்னா மெயின் வேர்ப் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல தான் வரும். மெயின் வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல தான் வரும். இதுக்கு பேர் V3 ஃபார்ம்னு சொல்லுவோம். இந்த மூணாவதா இருக்கிறதுக்கு பேர் தான் V3, past participle. இப்ப பிளே அப்படின்னா விளையாடு, பிளேய்டுனா விளையாண்டேன், பாஸ்ட் டென்ஸ். பிளேங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு, பிளேய்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸு, எகைன் பிளேய்டுங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஈட்டு அதனுடைய past tense ate, past participle eaten. Write wrote written. Cut cut cut. Read past டென்ஸ்ல ரெட்டுன்னு படிக்கணும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் ரெட்டுன்னு படிக்கணும். அப்ப ரீடு ரெட்டு ரெட்டு. ஸோ இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இந்த மூணாவது ஃபார்மால இருக்கக்கூடிய வேர்பு தான் அங்க நம்ம அப்ளை பண்ணணும். அதுதான் ரூலு. இதுக்கு பேரு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு செயல் இப்பதான் முடிஞ்சது, செஞ்சு முடிஞ்சது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். He has eaten an apple. He has eaten an apple அப்படின்னா அவன் இப்பதான் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டான், சாப்பிட்டு முடித்தான். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க சாப்பிட்டான், இப்பதான் சாப்பிட்டான், ரீசன்ட்லி கம்ப்ளீட்டட். இதுக்கு பேரு ரீசன்ட்லி கம்ப்ளீட்டட் ஆக்ஷன்ஸ். சரிங்களா? She has already written the test.
அந்த பொண்ணு ஏற்கனவே டெஸ்ட்டை எழுதிட்டா அப்படின்னு அர்த்தம். Arun has played football. Arun football விளையாண்டு முடிச்சான், இப்பதான் விளையாண்டான். She has not read the poem yet. யெட்னா இன்னும். She has not read, has பக்கத்துல நாட் போட்டோம்னா negative. She has not read the poem yet அப்படின்னா இன்னும் அவ அந்த போயமை வாசிக்கவில்லை, படிக்கவில்லை, இப்ப வரைக்கும் செய்யல அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் இதனுடைய மீனிங். ஸோ he, she, இட்டுக்கு பக்கத்துல தான் ஹேஸ் வரும். இந்த ஹேஸு கூட மெயின் வேர்ப் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல வரும். இப்படி வந்தா இதுக்கு பேரு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஒரு செயல் இப்பதான் முடிஞ்சது, அந்த ஆக்ஷன் வந்து ரீசன்ட்லி கம்ப்ளீட்டட் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த ஹேஸ் கூட மெயின் வேர்ப் வர சென்டென்ஸை எப்படி நம்ம கொஷினா கேட்கறது அப்படின்னு தான் இங்கே பார்க்க போறோம். இது கொஷினா கேட்கறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த ஹேஸுங்கிற வேர்பை அப்படியே சப்ஜெக்டுக்கு முன்னாடி வச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா கொஷினா மாறிடும். இப்போ he has eaten an apple அப்படின்னா அவன் இப்பதான் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டான், சாப்பிட்டு முடித்தான் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த ஹேஸை மட்டும் எடுத்து சப்ஜெக்டுக்கு முன்னாடி வச்சிட்டோம்னா அவன் சாப்பிட்டானா, சாப்பிட்டு முடிச்சிட்டானா அப்படின்னு அது கொஷினா மாறுது. Has he eaten an apple? அவன் ஆப்பிள் பழம் சாப்பிட்டானா? Has she written the test? அந்த பொண்ணு தேர்வு எழுதிட்டாளா? Has Arun played football? Arun football விளையாண்டானா? Has she not read the poem yet? அந்த பொண்ணு இன்னும் போயமை படிக்கலையா? இந்த மாதிரி நம்ம ஈஸியா கொஷினா கேட்க முடியும். அந்த ஹேஸுங்கிற வேர்ப் have form எடுத்து சப்ஜெக்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணோம்னா அது ஈஸியா கொஸ்டினா மாறிடும். இந்த ஹேஸுங்கிற have form வேர்பை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்கணும், இது அந்தந்த சப்ஜெக்ட்ஸ் கூட வரும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். தொடர்ந்து கவனிங்க. Thank you for வாட்சிங்.